வணக்கம். Legal Bouquet என்ற இந்த சேனல் மூலம் பொதுமக்களும் மூத்த குடிமக்கள் என்று அழைக்கப்படுகின்ற SENIOR CITIZENS ஆகியோர் பலனடைய வேண்டும், சட்ட விழிப்புணர்வை பெற வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் இன்றைய தினம் REVERSE MORTGAGE தலைகீழ் அடமானம் என்பது பற்றி ஒரு சிறு வீடியோ தொகுப்பை வெளியிட வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் இந்த பதிவை நான் மேற்கொண்டு இருக்கின்றேன். அதாவது மூத்த குடிமக்கள் தங்களுடைய பெயரில் சொத்துக்கள் இருந்த போதிலும் அந்த சொத்துக்கள் மூலம் வருமானம் ஈட்ட முடியாத நிலையில் அவர்களுடைய வயது மற்றும் கால சூழ்நிலை அமைந்துள்ளது. சொத்துக்கள் உள்ள நிலையில் தன்னுடைய வாழ்நாளில் ஜீவிப்பதற்கு ஏற்ற வகையில் போதிய வருமானம் இன்றி இருப்ப இருக்கின்ற மூத்த குடிமக்கள் தன்னுடைய வாரிசுகளை நம்பி இருக்கின்றனர். ஒரு சில மூத்த குடிமக்கள் தங்களுடைய வாரிசுதாரர்கள் பெயரில் சொத்துக்களை எழுதி வைத்து விட்டு பின்பு அவர்கள் தன்னை கவனிக்கவில்லை, நிர்கதியாக விட்டுவிட்டனர் என்று தீர்மானித்து வாரிசுதாரர்கள் பெயரில் எழுதி வைத்த பத்திரங்களை ரத்து செய்தும் வருகின்றனர். ஆக வாரிசுகள் இருந்தும் சில மூத்த குடிமக்கள் ஜீவனத்திற்கு வழிவகையின்றி இருக்கின்றனர். சில சொத்துக்கள் உள்ளது, அந்த சொத்துக்களில் இருந்து போதிய வருமானம் இல்லை. சொத்துக்களுக்குரிய சூரிய பத்திரங்கள் மட்டும் கையில் இருந்து என்ன பயன் என்ற சூழ்நிலையில் அதை விற்றுவிட்டால் அதன் மூலம் வருகின்ற பணம் உடனடியாக கரைந்துவிடும். எனவே அந்த சொத்துக்களை வைத்து ஜீவிக்க வேண்டும். தன்னுடைய வாரிசுகளிடம் இருந்து மாதம் மாதம் எந்த தொகையும் எதிர்பார்க்கக்கூடாது. தானும் தன் மனைவியும் பிறருடைய உதவியின்றி இந்த சொத்து பத்திரத்தை வைத்து கொண்டு வாழ்நாளை கடக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இருக்கின்ற மூத்த குடிமக்களுக்கு பயனுள்ள வகையில் இருப்பதற்காகத்தான் இந்த வீடியோ பதிவை நான் மேற்கொண்டு இருக்கின்றேன்.
அதாவது சீனியர் சிட்டிசன்ஸ் அவர்களுடைய பெயரில் சொத்துக்கள் இருக்க வேண்டும். அந்த சொத்துக்களுக்கு அவர்கள்தான் முழு உரிமைதாரர்களாக இருக்க வேண்டும். Title stands in the name of the senior citizens, either husband or wife. ஆணாக இருந்தால் அறுபது வயது அறுபது வயதுக்கு மேற்பட்டு இருக்க வேண்டும். பெண்ணாக இருந்தால் ஐம்பத்தைந்து வயது அல்லது ஐம்பத்தைந்து வயதுக்கு மேற்பட்டு இருக்க வேண்டும். இது கணவன் மனைவி என்கின்ற வருகின்ற போது இந்த ரிவர்ஸ் மார்க்கேஜை பொறுத்தவரை அவர்கள் வயது இதை குறிப்பிட்டுள்ளனர். அந்த சொத்துக்களுரிய பத்திரத்தை வங்கியில் ஈடுகாட்டி அந்த சொத்தை மதிப்பை வங்கியினர் அளவீடு செய்து மதிப்பீடு செய்து ஒரு தொகையை நிர்ணயம் செய்து அதன் அடிப்படையில் மாதா மாதம் உங்களுடைய ஜீவனத்திற்கு ஏற்ற வகையில் ஏறத்தாழ நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய தொகையை அவர்கள் அளிக்க முடியும். அப்படி மாதா மாதம் பெறுகின்ற தொகை குறைந்தது பத்து அல்லது பதினைந்து ஆண்டுகள் பெற முடியும். தனியார் நிதி நிறுவனங்கள் ஏறத்தாழ இருபது ஆண்டுகள் அளிப்பதற்கும் ஒரு சில தனியார் நிறுவனங்கள் முன்வருகின்றன. இருபது ஆண்டுகளுக்கு மேற்பட்டு அவர்கள் அவ்வாறு கொடுப்பார்களா என்று சொன்னால் அது உங்களுடைய சொத்து மதிப்பை குறிப்பிட்டு மதிப்பீடு செய்யக்கூடிய தொகையை பொறுத்து அவர்கள் முடிவு செய்வார்கள். மாதா மாதம் பெறக்கூடிய தொகையை திரும்ப செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய பத்து அல்லது பதினைந்து ஆண்டுகள் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் அல்லவா, அந்த பதினைந்து ஆண்டுகள் முடிகின்ற பட்சத்தில் அந்த சொத்தின் மூலமாக அந்த தொகையை திருப்பி செலுத்துவதற்கு நீங்கள் உயிருடன் இல்லாத நிலை இருக்குமேயானால் உங்களுடைய வாரிசுதாரர்களிடம் இருந்து அந்த சொத்தின் அடிப்படையில் உங்களுக்கு அளிக்கப்பட்ட தொகையை அவர்களிடமிருந்து வசூலிப்பார்கள். அப்பா அம்மா போயிட்டாங்க, அந்த சொத்து நமக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு வாரிசு வந்து உங்ககிட்ட பணத்தை வாங்கிட முடியுமா? சொத்தை வாங்கிட முடியுமா?
அவங்க சொத்தை ஈடுகாட்டி அப்பா அம்மா பணம் பெற்றிருக்காங்க, அந்த பணத்தை வந்து நாம் திருப்பி செலுத்தணும். அப்போ வாரிசுதாரர்கள் கட்டாயமாக செலுத்தி விடுவார்கள், சொத்தையும் திரும்ப பெற்றுக்கொள்வார்கள். ஆனால் உயிரோடு இருக்கும்போது சொத்தை கொடுத்துட்டு பேரண்ட்ஸு ஏமாற வேண்டிய அவசியம் இல்லை, கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. உங்கள் உயிருக்கு பின்னிட்டு இந்த சொத்து யாருக்கு வேண்டும் என்று என்றால் எழுதி வைக்கலாம். யாருக்கு எழுதி வைக்கிறீங்களோ அவங்கக்கிட்டேருந்து உங்களுக்கு உயிருக்கு பின்னாடி அந்த பணத்தை அவங்க வசூல் பண்ணிக்குவாங்க. ஏன்னா இப்போ நீங்கள் உயிரோடு இருக்கும்போது உயிர் எழுதி வச்சிடுறீங்க, ஒரு சம்மந்தப்பட்ட நபருக்கு வந்து இந்த சொத்து என் உயிருக்கு பின்னாடி அவருக்கு தான் பாத்தியப்பட்டதுன்ட்டு. அப்போது இந்த சொத்தை அவர் அடையணும்னா உங்களுக்கு கொடுத்த கடன் தொகையை அவர் செலுத்தணும். அது கை காசு கொடுத்து செலுத்தி சொத்தை வாங்கி மீட்டுட்டு போகலாம், இல்லை ஏலம் விட்டு கூட சொத்தை மீட்டுட்டு போகலாம், எதுனாலையும் பண்ணலாம். அது அப்படி வரும். இந்த சொத்து மதிப்பு, மதிப்பிற்குரிய வட்டி இதெல்லாம் எங்களுக்கு வரணுமே சார் அப்படின்னா அதெல்லாம் உங்கள் கணக்கில் சேர்த்து அதெல்லாம் உங்களுக்கு செலுத்துவதற்கு ஏற்ற வகையில் தந்து விடுவார்கள். இது உண்மையிலேயே சீனியர் சிட்டிசனுக்கு ரொம்ப பயனுள்ளது. தலைகீழ் அடமானம்னு பேர். எல்லா வங்கியிலையும் இது கொடுக்குறாங்க. ஆனால் அதிகமாக இதை யாரும் வாங்கினதில்லை, வங்கியிலும் சொல்லலை. சார் என் பத்திரத்தை வச்சுக்கிட்டு எனக்கு மாதம் மாதம் இவ்வளோ பணத்தை கொடுங்க சார் அப்படின்னு கேட்குறாங்க இல்லையா, அது நிஜம். அதன் அடிப்படையில் வங்கியில் வங்கி அதிகாரிகள் தலைகீழ் அடமானத்தின் அடிப்படையில் அந்த பத்திரத்தை பெற்றுக்கொண்டு அவர்களுக்கு தொகையை கொடுக்க முன்வர வேண்டும். கொடுக்க தவறினால் அவர்கள் வங்கி அதிகாரிகள் மீது உரிய சட்ட நடவடிக்கை கன்சூமர் ஆக்ட் படி நடவடிக்கை எடுக்க முடியும். உரிய சேவையை அவர்கள் செய்யவில்லை. சீனியர் சிட்டிசனுக்கு அவர்கள் பேரில் சொத்து இருக்கணும். சொத்தே இல்லாமல் கடன் கொடுப்பாங்களா அப்படின்னா கடன் கிடைக்க மு கிடைக்கவே கிடைக்காது. உங்கள் பையன்கிட்ட தான் நீங்கள் வந்து எதிர்பார்த்துட்ருக்கணும். வாரிசே இல்லை சார், நான் என்ன சார் பண்ண முடியும், சொத்து இருக்குது அப்படின்னா அதுக்கு அந்த சொத்து பிற்காலத்தில் யாருக்கு சென்றடைய வேண்டும் என்பது குறித்தும் நான் ஏற்கனவே வீடியோ பதிவை நான் மேற்கொண்டிருக்கின்றேன். அரசு கையகப்படுத்தி கொண்டு அதன் அடிப்படையில் அரசு அதற்கேற்ற விதிமுறைகளுக்கு உட்பட்டு செயல்படும்.
ஆக சீனியர் சிட்டிசன்ஸ் தன் சொத்துக்களை ஈடுகாட்டி மாதா மாதம் பணம் பெற்று தன்னுடைய வாழ்நாளில் ஜீவிக்க முடியும். அந்த தொகையை அவர்கள் உயிரோடு இருக்கின்ற காலத்தில் திருப்பி செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கள் செலுத்தாத நிலையில் இறக்கும் பட்சத்தில் அவர்களுடைய வாரிசுதாரரிடமிருந்து அந்த தொகையை வசூலிக்க நேரிடும். இப்படி இந்த ரிவர்ஸ் மார்க்கேஜில் பெனிஃபிட் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. மேக்சிமம் வந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் கொடுப்பாங்க. சொத்துடைய மதிப்பு அப் டு பதினஞ்சு லட்சம் வரைக்கும் இருக்கலாம். லோன் பீரியடுன்னு பார்த்தீங்கன்னா பத்துலேருந்து பதினஞ்சு வருஷம். அதாவது சீனியர் சிட்டிசன் அறுபதை கிராஸ் பண்ணிடுறாங்க, அவங்களுடைய வாழ்நாளே பத்துலேருந்து பதினஞ்சு வருஷம் இருக்கும் அப்படின்றதுக்காக முடிவு பண்ணி இந்த ச ஆக்டில் வச்சுருக்கிறாங்க. கான்ட்ராக்ட் ஆக்டில் இந்த ரிவர்ஸ் மார்க்கேஜில் சொல்லியிருக்கிறது. நேஷ்னலைஸ் பேங்க்லாம் வந்து பத்து டு பதினஞ்சு வருஷம் கொடுப்பாங்க. ப்ரைவேட் இன்ஸ்டியூஷன்லாம் வந்து டுவெண்ட்டி இயர்ஸ் வரைக்கும் கொடுப்பாங்க. அதுக்கு மேலே கிடைக்குமான்னு கேட்டால் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஆக இந்த ரிவர்ஸ் மார்ட்கேஜ் தலைகீழ் அடமானம் சீனியர் சிட்டிசனுக்கு ஒரு வரப்பிரசாதமாக அமைந்துள்ளது. அவர்கள் பெயரில் சொத்துக்கள் இருந்தால் யாரிடமும் கையேந்த வேண்டிய அவசியம் இல்லை. தன்னுடைய மகன் பார்ப்பாரா அல்லது மகள் பார்ப்பாளா என்று எல்லாம் நீங்கள் ஏங்கி கொண்டிருக்க வேண்டிய அவசியமில்லை. வங்கியில் பத்திரத்தை கொடுத்து அவர்கள் மதிப்பீடு செய்து அதன் அடிப்படையில் மாதம் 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 ஒரு முப்பதாயிரம் இல்லை ஐம்பதாயிரம் ஒரு எழுபத்தஞ்சாயிரம் சொத்து மதிப்பை வைத்து அவர்கள் நிர்ணயம் செய்து மாதம் மாதம் உங்களுக்கு தொகையை அளிப்பார்கள். முடிந்தால் திருப்பி செலுத்துங்கள், முடியவில்லை என்று சொன்னால் பின்னிட்டு உங்களுடைய வாரிசாரிடம் வந்து வசூலித்துக் கொள்வார்கள் என்பதை இந்த தருணத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இது சீனியர் சிட்டிசனுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இதுபோல இளம் வழக்கறிஞர்களுக்கும் மூத்த குடிமக்களுக்கும் பொதுமக்களுக்கும் பயனுள்ள வகையில் பல்வேறு வீடியோ தலைப்புகள் வெளியிட்டிருக்கின்றேன். என்னுடைய வீடியோக்கள் அனைத்துமே பொதுமக்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும். தேவையற்ற சங்கதிகள் அதில் சொல்லியிருக்க மாட்டேன். அனைத்தும் பயனுள்ளதாக இருக்கும். இளம் வழக்கறிஞர்கள் நீதிமன்றத்தில் வழக்கை எடுத்து வைப்பதற்கும் எவ்வாறு நடத்த வேண்டும் என்பதற்கும் அதில் உள்ள சில சிரமங்கள் கூட எவ்வாறு எடுத்துரைக்க முடியும் என்பதையெல்லாம் நான் தெளிவாக என்னுடைய வீடியோவில் நான் வெளியிட்டிருக்கின்றேன். என்னுடைய வீடியோ உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருக்கும். அவ்வாறு பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணும்படியும் பெல் பட்டனையும் அழுத்தும்படியும் கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.